Hi guys, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டேர் நம்பர் 7 தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னாக்கா, ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. சாரீ கட்டி ஒருத்தவங்க வந்து சாரீ கட்டி கோயில் வாசலில் இருக்கவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க ஏழை மக்களுக்கு ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாரீ கட்டிட்டு வந்தாச்சு. அடுத்து நம்ம வந்து கோயில் உள்ளே போகிறோம். போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது நம்ம ஃபுட்டு வாங்கி தரோம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம், வாங்க. இப்படி தாங்க நாங்கள் கோயிலுக்கு கிளம்பி வந்ததே லேட்டு. இதில் வேறு வெயில் சூட்டில் என்ன பண்ணுறோம்னே தெரியாமல் அங்கேருந்து நேராக உள்ளே வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே விளக்கு வாங்கலாம், விளக்கு வாங்காமல் மறந்துட்டு வந்துட்டோம். சரி திரும்பவும் போய் விளக்கு வாங்கலாம்ட்டு வாங்கிட்டு வந்து விளக்கு போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வெயில், ஐயோ வெயிலாக அடிக்குது. அந்த அளவுக்கு ஆளே கருத்துருவோம் போல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு வெயில் அடிச்சுது. பொடி வேறு உள்ளே ஃபுல்லாக, ஐயோ. அதெல்லாம் முடிச்சுட்டு சரி விளக்கெல்லாம் போட்டுட்டு உள்ளே போனாக்கா ஒரு ரவுண்டு உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்டு சாமி கும்பிட்டுட்டு திரும்பவும் வெளியில் வந்து கோயிலையும் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா சும்மா ரீல்ஸ் எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது அதெல்லாம் எடுத்துட்டு சரி இப்போ போயிட்டு நம்ம விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு போகிறோம். வாங்க.
வாங்கோ வாங்கோ.
முருகர் அங்கே இருக்காரு. இப்படி எடு.
இப்போது நம்ம முருகருக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு வர்றதுக்கே டைம் ஆகிடும். ஒரு வழியாக முருகருக்கு விளக்கு போட்டுட்டு அவர்கிட்டயே ஒரு வேண்டுதலையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன, அடுத்து கோயிலை ஒரு ரவுண்டு சுற்றி வந்தாச்சு. சுற்றி வந்துட்டு அப்படியே அந்த சைட்லேயே ஒரு ரீல்ஸு வீடியோ இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு சரி திரும்பவும் வெளியில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், டைம் ஆகிடுச்சின்னு அப்படின்னு நினச்சிட்டு வெளில வந்தால், வெளியில் வந்து பார்த்தா யாருமே இல்லைங்க. வெயில் டைமில் யார் இருப்பா சொல்லுங்கள், எனக்கு அது தெரியாது. ஸோ என்ன பண்ணேன், வெளியில் பார்த்தேன் ஒரு 2-3 பேர் தான் இருந்தாங்க பெரியவங்க. ஸோ அவங்களுக்காக என்ன பண்ணேன், லஞ்சாகவே வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பார்சல் மட்டும் வாங்கினேன். சரி அதை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு கோயில் வாசல் முன்னாடி வந்தா ஹோட்டல்லேருந்து அங்கே ஒரு பூக்கார அக்கா அவங்க பூ கொடுக்க தான் வராங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்தா, அவங்க சாப்பாடு தானேம்மா கொடுக்க போகிற, சாப்பாடு தானே கொடுக்க போகிற, என்ன இன்னைக்கு உனக்கு பர்த்டேவான்னு கேட்டாங்க. சரி ஆமாம் என்ன சொல்லிடுவோம் அப்படின்ட்டு நான் பர்த்டே தான் அப்படின்னு என் சிஸ்டர் சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணிவிட்டு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலான்னு போனால் அவங்க ஒரு பார்சல் வாங்கிக்கிட்டாங்க. ஐயோ என்னடா இது, இவங்களுக்கெல்லாம் கொடுக்க வந்தால் இவங்க வாங்கிக்கிட்டாங்களே அப்படின்னு நினச்சி சரி போனால் போட்டுன்னு ஒரு பார்சல் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு மீதி 2-3 பார்சலை வந்து ஒரு 2 பெரியவங்களுக்கும் ஒரு பாப்பா வந்து நின்னா அவளுக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு நான் போயிட்டு கொடுத்தா என் சிஸ்டர் என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு வேலையை அந்த பக்கம் திரும்பி நின்றுக்கிட்டு பார்த்துட்டு இருந்தாங்களா, அதுலேயே வீடியோ எடுக்கவே மறந்துட்டு அவங்க பாட்டு வீடியோ ஆஃப் பண்ணி வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்களா. அதாங்க அன்ஃபார்ச்சுனேட்லி வீடியோ எடுக்கிறதுக்கு முடியல. ஸோ அதனால தான் இப்போ இந்த வாய்ஸ் ஓவரே கொடுக்குறேன். வெயிலாக இருந்ததுனால வீடியோவையும் சரியாக எடுக்க முடியல, அங்கே பேசவும் முடியல. அதனால தான் இப்போ இந்த வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் ஏதாவது இந்த மாதிரி டேர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பர்ஃபெக்டாக ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த டைம் வந்து கொஞ்சம் வெயிலாக இருந்ததுனால ஒன்றும் புரியலை. அதுவும் இல்லாமல் இது எனக்கு பழக்கம் கிடையாது. நான் எப்பவுமே கோயில் போனால் நேராக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ண மாட்டேன், தெரியாது, அதனால் sorry.
A few moments later.
ஸோ இப்போ ஒரு வழியாக நம்ம உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. கோயிலை இப்போ சுற்றிட்டு செம்மையாக பொடி சுடுது, தாங்கலை. உள்ளே வந்து ஃபோன்லாம் அலோட் கிடையாது. ஸோ அதனால் நம்ம வந்து வெளியிலேயே தான் சுற்றி எடுக்கணும். இப்போ நம்ம வந்து வெளியில் சுற்றி கோயிலை சுற்றி ஒரு ரவுண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் போகிறோம். எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு நம்ம ஃபுட்டு வாங்கி தரோம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம சுற்றுறோம். வாங்க என் கூட நீங்களும் சுற்றுங்க. ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்ததுங்கிறத நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் இதெல்லாம் வந்து நான் கும்பிடுறது, இப்போ சாமி கும்பிட போகிறது அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து முன்னாடியே நடந்தது தான். அதுக்கப்புறமா தான் இன்னும் நாங்கள் வெளியில் கூட போகலை. இது எல்லாமே நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே புரியும். அதனால தான் நான் வாய்ஸ் ஓவரும் கொடுத்துட்ருக்கேன். இதுக்கப்புறமா தான் வெளியிலேயே போகணும், ஃபுட்டு வாங்கி கொடுக்கறது அதெல்லாமே. இப்போ இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது மெயின் ரீசன் என்னன்னா, நான் ஃபுட்டு கொடுக்கும்போது வீடியோ எடுக்க முடியல அப்படிங்கிறதுனால தான். ஸோ அதனால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஃபுல்ஃபில் பண்ணி ஏதோ இந்த வீடியோவை கொஞ்சம் வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து ஏதோ ட்ரை பண்ணியிருக்கேன். பொடி சுடுதே, நான் கரெக்டாக வைக்கிறேன்னா?
2 hours later.
Hi guys, இப்போ நம்ம சாமிலாம் கும்பிட்டுட்டு கோவிலே சுற்றி வந்தாச்சு. இப்போ நம்ம வெளியில் போகிறோம். வெளியில் போயிட்டு எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். ஆக்சுவலாக எனக்கு இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது பிடிக்காது. எனக்கு முன்னாடி தோணும் இந்த மாதிரிலாம், இந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் எனக்கு அது வீடியோ எடுக்கிறது ஒரு மாதிரி இருக்குது, இதை கொடுக்குற. ஆனால் நீங்கள் சொன்னீங்க, இந்த டேருக்காக தான் நான் வந்து வீடியோவை எடுக்க போகிறேன். ஸோ என்னை வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கே பிடிக்காது இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுலாம், சாப்பாடு கொடுக்கறதுலாம். சரி, இருந்தாலும் நான் கொஞ்சம் லைட்டாக எடுத்த கொஞ்சமாக வீடியோ காமிக்கிற மாதிரி இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம வந்து ஃபுட்டு கொடுக்கும்போது அவங்க ஏதாவது ஒரு மாதிரி எம்பாரசிங்காக இருக்கக்கூடாதுல்ல அவங்களுக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன்.
1 minute 37 seconds later.
இப்போ நம்ம ஃபுட்டு வாங்கியாச்சு. ஸோ நம்ம போயிட்டு இந்த டைம்ல யாரும் இருக்க மாட்டாங்க போல, அதிகமாக இருக்கிறவங்கள்ட்ட மட்டும் கொடுத்துட்டு வரேன். கொடுக்கறது வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு எனக்கே தெரியல, பார்ப்போம் முடிஞ்சா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.